இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த video வில் ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதக அமைப்பு. அந்த ஜாதகத்தில் ராசி சக்கரமும் நவாம்ச சக்கரமும் எப்படி அமைந்திருக்கிறது, இந்த ஒரு வித்தியாசமான அமைப்பில் ஒரு ஜாதகம் அமைந்தால் அந்த ஜாதகர் எப்படி இருப்பார் என்பதை காணலாம். இந்த ஜாதகத்தில் கட்டத்தில் பார்ப்பது போல லக்னம் உத்தராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருப்பதால் தனுசு லக்னமாகவும், சூரியன் பூரம் ஒன்றாம் பாதத்தில் இருப்பதால் சிம்ம ராசியிலும், சந்திரன் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருப்பதால் கடகராசியிலும், செவ்வாய் அசுபதி ஒன்றாம் பாதத்தில் இருப்பதால் மேச ராசியிலும், புதன் சித்திரை இரண்டாம் பாதத்தில் இருப்பதால் கன்னி ராசியிலும், குரு ரேவதி நாலாம் பாதத்தில் இருப்பதால் மீன ராசியிலும், சுக்கிரன் சித்திரை மூணாம் பாதத்தில் இருப்பதால் துலாம் ராசியிலும், சனி உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் இருப்பதால் மகர ராசியிலும், ராகு அனுஷம் நாலாம் பாதத்தில் இருப்பதால் விருச்சிக ராசியிலும், கேது ரோஹிணி இரண்டாம் பாதத்தில் இருப்பதால் ரிஷப ராசியிலும் இருக்கிறது என்பதை நாம் காணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி, குரு, செவ்வாய், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் ஆட்சியாக இருக்கின்றன. இது முதல் பாயிண்ட். இப்போ இந்த நட்சத்திர பாதசாரங்கள் சொன்னேன் இல்லையா, லக்னம் உத்தராடம் ஒன்று, சூரியன் பூரம் ஒன்று, சந்திரன் புனர்பூசம் நாலு, செவ்வாய் அசுபதி ஒன்று, புதன் சித்திரை ரெண்டு, குரு ரேவதி நாலு, சுக்கிரன் சித்திரை மூணு, சனி உத்திராடம் ரெண்டு, ராகு அனுஷம் நாலு, கேது ரோஹிணி ரெண்டு. இப்படி இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா அந்த நவாம்ச சக்கரமும் அப்படியே ராசி சக்கரம் எப்படி இருக்கோ அந்த அமைப்பு, அதாவது தனுசு லக்னமாகவே வரும், சனி ரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கும், நாலாம் இடத்துல குரு ஆட்சியா இருக்கும், செவ்வாய் அஞ்சாம் இடத்துல ஆட்சியா இருக்கும், கேது ஆறாம் இடத்துல இருக்கும், சந்திரன் எட்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கும், ஒன்பதாம் இடத்துல சூரியன் ஆட்சியா இருக்கும், பத்தாம் இடத்துல புதன் ஆட்சி உச்சமா இருக்கும், பதினோராம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்கும், பனிரெண்டாம் இடத்துல ராகு உச்ச பலத்துடன் இருக்கும். இதுதான் இந்த அமைப்போட வித்தியாசமான ஒரு ஸ்பெஷல் அமைப்பு. இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ராசி சக்கரமும் நவாம்ச சக்கரமும் இதோ இந்த கட்டத்திலே தெரிகின்றது போல பாருங்க. ரெண்டுலையும் பாருங்க, ராசி சக்கரமும் நவாம்ச சக்கரமும் ஒரே மாதிரி இருக்கா? இப்படி யாருக்குமே அதிகமான நபர்களுக்கு இந்த ஜாதக அமைப்பு வராது. அப்படி வந்தால் உலகத்திலேயே இந்த ஜாதகர் ஒரு அபூர்வமான நபராக இருப்பார். ரெண்டாம் இடம் பலப்படுகிறது, நாலாம் இடம் பலப்படுகிறது, ஐந்தாம் இடம் பலப்படுகிறது, எட்டாம் இடம் பலப்படுகிறது, ஒன்பதாம் இடம் பலப்படுகிறது, பத்தாம் இடம் பலப்படுகிறது, பதினோராம் இடம் பலப்படுகிறது, பனிரெண்டாம் இடமும் பலம் படுகிறது. எல்லா கிரகங்களுமே, ஒன்பது கிரகங்களுமே வர்க்கோத்தம பலமாக இருக்கிறது. என்னோட கேள்வி என்னன்னா, அதாவது வர்க்கோத்தம பலம்னா ராசி சக்கரத்திலையும் நவாம்ச சக்கரத்திலையும் ஒரே விதமான கிரகங்கள் மட்டும் இல்லை. ஒரு கிரகம் ராசி சக்கரத்துல இருந்து நவாம்ச சக்கரத்திலையும் அதே ராசியில இருந்ததுன்னா அது வர்க்கோத்தம பலம்னு சொல்லுவாங்க. இங்க ஜாதகமே வர்க்கோத்தமம், அதுவும் ஆட்சி பலம் உச்ச பலம் இப்படியெல்லாம் சேர்ந்து வர்க்கோத்தம பலமா இருக்கு. இவர் கடக ராசியில பிறந்த ஆணா பெண்ணா, தனுசு லக்னத்துல பிறந்திருக்கிறாரு, ஆவணி மாசத்துல பிறந்திருக்கிறாருன்றதை மட்டும் இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா அவருடைய பிறப்பு ரகசியத்தை சொல்லலாம். எந்த டைம்ல பிறந்தாரு, எந்த ஊர்ல பிறந்தாரு, யாரு, என்ன ஏது, ஆணா பெண்ணா, இதெல்லாம் தெரியாது. இது பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை, இது பத்தி என்னென்ன மாதிரி பலன்கள் இந்த பன்னிரெண்டு பாவங்களுக்கும் எப்படி நீங்க ப்ரிடிக்ட் பண்றீங்க அப்படின்றத இந்த அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கொண்டிருப்பவர்களும் அல்லது ஜோதிட புலமை வாய்ந்தவர்களுமே கூட கமெண்ட்ஸில் எனக்கு உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க.
உங்கள் கருத்துக்களை ஆவலுடன் எதிர்பார்க்கும் உங்கள் அன்பு ஜோதிடர் K G P Arivazhagan. நன்றி, வணக்கம்.